Hi guys, welcome to Kuttyma channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, உடம்புக்கு ஆரோக்கியமான ஆட்டுக்கால் சூப்பு தான் பண்ண போகிறோம். ஸோ ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ண பா பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் எந்தெந்த எப்படி பண்ணுறேன் அப்படின்னு உங்களுக்கு ஃபுல்லாக தெளிவாக தெரியும். அப்புறம் மெயினானது இது என்ன ரீசன், இது வந்து சாப்பிட்ற பொருள் ஓகே, என்ன உடம்புக்கு ஆரோக்கியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நெஞ்சு சளி, இருமல், ஸோ கை கால் வலி, மூட்டு வலி, எல்லா பிரச்சனைகளுக்கும் இது ஒரு மருந்தாக இருக்கும். ஸோ இதனால ரொம்ப நன்மைகள் ஜாஸ்தியாக இருக்குது, உடம்புக்கு நல்ல சத்தாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் மறக்காமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து சுடுதண்ணியில் நான் ஆட்டுக்கால் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இங்கே பாருங்கள், ஆட்டுக்கால் கடையில் கேட்டிங்கன்னா கட் பண்ணி தந்துடுவாங்க. ஆனால் வந்துட்டு அது மேலே இருக்க முடியை வந்து தீயில் வந்து சுட்டு தருவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த பாருங்கள், பிளாக் பிளாக்காக இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் அந்த முடி தான். ஸோ நம்ம அதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கத்தி எடுத்து நல்லா சுடுதண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற போட்டுட்டு ஒரு கத்தி எடுத்து நான் இப்போ பாருங்கள் நல்லா அப்படி சுரண்டுறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த தொலியில் படாத அளவு நீங்கள் அப்படியே சுரண்டணும். ஸோ அப்படி கழுவி கழுவி சுரண்டிங்கன்னா க்ளீனாக இருக்கும். அந்த பிளாக்கு கொஞ்சம் கூட இல்லாமல் லைட் லைட்டாக அப்படியே ரொம்ப திண்ணமாக நீங்கள் வந்து இது பண்ணக்கூடாது. இப்படி மேலால் அப்படியே லைட் லைட்டாக அப்படி சுரண்டிங்கனாலே ஊறி இருக்கும் அந்த பிளாக்கு முடியெல்லாம் வந்துடும். ஸோ இந்த இப்போ காட்டுறேன் பாருங்கள், அந்த கத்தியில் எவ்வளோ இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த முடி அழுக்கு எல்லாமே வந்துடும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி நல்லா அப்படி சுரண்டி எடுத்துக்கோங்க. இப்படி எல்லா பீஸையும் இப்படி சுரண்டி சுரண்டி தண்ணியில் கழுவி கழுவி எடுத்துக்கோங்க. நீட்டாக இருக்கும். அப்புறம் தண்ணி ஊற்றி கழுவுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா நீட்டாக அப்படி வந்துடும். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இப்படி கொஞ்சம் கூட இல்லாமல் நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ அதே மாதிரி எல்லா பீஸையும் கழுவிட்டேன். ஸோ இன்னும் ஒரு தண்ணி மட்டும் வாஷ் பண்ணணும். அந்த சுடு தண்ணி போக இன்னும் ஒரு தண்ணி வாஷ் பண்ணணும். ரொம்ப தண்ணி வாஷ் பண்ண வேணாம். ஸோ அதில் உள்ள சத்துக்கள்லாம் இறங்கிரும். அதனால நம்ம சுடு தண்ணியில் போட்டோம்னாலே அது எல்லாமே கிளியர் ஆயிரும். ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு தண்ணியை நம்ம அலசுனா இன்னும் இந்த பிளாக்லாம் நல்லா வராமல் இருக்கிறது வந்துடும். ஸோ பார்த்திங்களா, அதுக்கு தான் இப்போ கழுவியாச்சு. அப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குவோம். அப்புறம் கொஞ்சம் டர்மரிக் பவுட்ரு கொஞ்சம் போடுவோம்.
தேவையான அளவு போட்டுக்கோங்க. அப்புறம் கல்லுப்பும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து அது வெந்து வரும்போது நல்லா உப்பு நல்லா அப்போ தான் ஆட்டுக்காலில் பிடிக்கும். ஸோ மூடி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். கிண்டி விடணும் அப்பப்போ. பார்த்திங்களா எப்படி இருக்குன்னு? கொஞ்சம் டார்க்காக தெரியுது ஃப்ளாஷ் போட்டு வீடியோ எடுக்கிறனால. இந்த மாதிரி நல்லா வெந்து வரட்டும். ஸோ அதுக்குள்ளே இதுக்குள்ளே போடுறதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கலாம். அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம், அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஒம்பது பல் பத்து பல் பூண்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்படி தான் நரங்குறன்னு தான் அரைக்கணும். சும்மா பேஸ்ட்டாக அப்படி அரைச்சிடக்கூடாது. இப்போ இதுக்குள்ளே கொட்டிக்கலாம். ஒரு இனுக்கு கருவேப்பிலை குட்டியாக வெட்டி வச்சு, அப்புறம் கொஞ்சம் மல்லித்தழை எல்லாம் போட்டு கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கிண்டி விடுங்க. ஸோ நல்லா ஒரு கொதி வரும் பாருங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டதுக்கப்புறம். பார்த்திங்களா, ரெண்டாவது இப்படி தான். இப்போது உப்பு பார்க்க டேஸ்ட் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பு கரெக்டாக இருக்கா இல்லை பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். ஸோ அதுக்காண்டி உப்பு பார்த்துட்டு ஒரு ரெண்டு டம்ளர் வர அளவு எனக்கு வச்சுருக்கேன். ஸோ எங்களுக்கு போதும். ஃபினிஷ்ட். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.